வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் arisi vadam பண்ண போகிறோம். அது நீட்டு vadam இல்லை குச்சி vadam அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். எப்பயும் வந்து அரிசியை ஊற வச்சு அரைச்சி நம்ம பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கடையில் வாங்கினா அரிசி மாவை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த நீட்டு வத்தல் பண்ண போகிறோம். லாஸ்ட் டைம் vadam ரெசிபியில் கேட்டிருந்தாங்க, ஜவ்வரிசி சேர்க்காம ஒரு வடா இருந்தால் சொல்லுங்கள், ஜவ்வரிசி எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு 2 கமெண்ட் வந்திருந்தது. அவங்களுக்காகவும் மற்ற எல்லாருக்காகவும் ஜவ்வரிசியே சேர்க்காம வெறும் கடை அரிசி மாவில் இந்த நீட்டு vadam எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து வெயிலே தேவையில்லை, நம்ம ஃபேன் கீழே காய வச்சாலே போதும். 2 நாளாக வந்து இந்த vadam வந்து சூப்பராக காஞ்சிடும். வெறும் அரிசி மாவில் பண்ணால் கூட இந்த vadam வந்து நல்லா வெள்ளையாக வரும், நல்லா சீரி பொரியும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக கடை அரிசி மாவில் இந்த நீட்டு vadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி கடையில் வாங்கின அரிசி மாவில் குச்சி வத்தல், நீட்டு வத்தல் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அதை பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம இன்றைக்கி வெறும் அரிசி மாவு, அதுவும் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஜவ்வரிசி எதுவும் யூஸ் பண்ண போகிறது இல்லை. இப்போ இந்த கப்பில் 1 கப்பு அரிசி மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த அரிசி மாவை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதே கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், நான் 2 கப்பு தண்ணி சேர்த்துட்டேன். இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். இது மாதிரி ஃபோர்க்கு இல்லைன்னா விஸ்க் வச்சு கூட நம்ம கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 1 மணி நேரம் இந்த அரிசி மாவு வந்து இப்படியே ஊறட்டும். இந்த மாதிரி ஊற வைக்கிறதுனால நம்ம வந்து அரிசியை ஊற வச்சு அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் இந்த வத்தல். ஒரு 3 பச்சை மிளகாய் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை உடச்சி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் 3 மிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, vadam மாவு இருக்கு இல்லையா, அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நம்ம அரிசி மாவு அளந்து எடுத்துட்டோம் இல்லையா, இதே கப்பில் 6 கப்பு தண்ணி இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நல்லா சூடானா போதும், கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அரிசி மாவு தண்ணியில் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நல்லா ஒரு தடவை அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் அப்படியே விட்டுட்டு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கணும். கைவிடாமல் கிளறணும். இப்படி கிளறிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது நல்லா வெந்து நல்லா கெட்டியாக நம்ம வடா மாவு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்துடும். பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துலேயே திக்காக ஆரம்பிச்சாச்சு. கிளறதுக்கு மரத்தாலான ஒரு துடுப்பு வரும் இல்லையா, அதை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா கரண்டியோட பேக் சைடு கை வலிக்காமல் வடா மாவு ஈஸியாக கிளறிடலாம். மாவு கிளறும் போது இந்த சைட்லெல்லாம் கூட மாவு ஒட்டும் இல்லையா, அதெல்லாத்தையும் எடுத்து விட்டுக்கணும். இல்லைன்னா அது காஞ்சி போய் வர வரன்னு ஆகிடும். பாருங்க, நல்லா தள தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. கிளறும் போதும் அடியிலேருந்து கிளறணும், இப்படி மேலாக கிளறக்கூடாது. அப்போ தான் அடி பிடிக்காம மாவு வந்து கரெக்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயாச்சு. நம்ம பச்சை மிளகாயும் உப்பும் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அது சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். மாவு பாருங்கள் நல்லா வெந்தாச்சு. எப்படி தெரியும் அப்படின்னா கலர் மாறும், ஷைனிங்காக இருக்கும். கொதிக்கிறதும் பார்த்தீங்கன்னா சென்டரில் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இப்படி கொதிக்க ஆரம்பித்தாலே அந்த மாவு வந்து நல்லா வெந்தாச்சுன்னு அர்த்தம். இந்த விஷயம் வந்து கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். சரியாக வேகாமல் நம்ம vadam புழிஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிராக்ஸ் வரும். நல்லா பொரியாமல் கடுக்குன்னு இருக்கும். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த மாவோட கன்சிஸ்டன்சியை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்குது, எப்படி புழியறதுன்னு நினைக்க வேண்டாம். சூடு ஆறுனதுக்கு தான் நம்ம புழிய போகிறோம். சூடு ஆறும்போது ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா திக்காயிடும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஜீரகம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கடைசியில் சேர்த்தா நல்லாயிருக்கும். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா இந்த மாவோட கலர் லைட் எல்லோவாக மாறிடும். நம்ம vadam வந்து பொரிக்கும் போது வெள்ளையாக இருக்காது. ஜீரகத்துக்கு பதிலாக ஓமம் போட்டுக்கலாம், எள்ளும் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கரைஞ்சிருக்கு. இதை வந்து இந்த தண்ணியை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் vadam புழிஞ்சிடலாம். ஆனால் இது சூடு ஆறும்போது நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே வந்து ஒரு லேயர் அப்படியே ட்ரை ஆகிடும். நடுவில் நடுவில் அப்படி ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். மாவை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்போ நல்லா சூடாக ஆறியாச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். லெமன் ஜூஸ் மாவில் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். vadam புழியறதுக்கு முறுக்கு குழல் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பைப்பிங் பேக் யூஸ் பண்ணி புழிஞ்சோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒருவேளை பைப்பிங் பேக் இல்லை அப்படின்னா நம்ம பால் கவர், எண்ணெய் கவர், ஏதாவது பிளாஸ்டிக் கவர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற பைப்பிங் பேக் அல்லது கவரையோ இந்த மாதிரி டம்ளரில் வச்சுட்டு அதில் மாவு ஃபில் பண்ணோன்னா நமக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபில் பண்ணும்போது இந்த கவர் ஃபுல்லாக நம்ம மாவு போடாமல் ஒரு முக்கால் வாசிக்கு போட்டு நமக்கு அந்த கையால் பிடிச்சிக்கிறதுக்கு இடம் இருக்கிற மாதிரி பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு புழியறது வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அழகாக கம்ஃபர்டபுளாக பிடிச்சிக்கிறதுக்கு இடம் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம ஃபில் பண்ணிக்கணும். இந்த எண்டில் சிசர் வச்சு நமக்கு எந்த திக்னஸில் vadam வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிக்கணும். இந்த பாருங்க, நான் நுனியில் நான் கட் பண்ணுறேன். ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காவும் இல்லாமல் நம்ம பார்த்து கட் பண்ணிக்கணும். நான் வந்து வீட்டிலேயே டேபிள் மேலே ஒரு ஷீட் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம vadam புழிஞ்சிக்கலாம். இப்படி ஸ்ட்ரைட்டாக லைன் லைனாக புழிஞ்சிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இது ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த சைஸில் இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் தானே காய வைக்க போகிறோம், அதனால பாருங்க எவ்வளோ ஈஸியாக இருக்குது. முறுக்கு குழல்ல புழியறத விட இது ரொம்ப ரொம்ப ஈஸி. சர சர சரன்னு புழிஞ்சிடலாம் பாருங்க. இதே மாதிரி ஃபுல்லாக நான் புழிஞ்சு முடிச்சுட்டு நான் அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். vadam பாருங்கள், ஃபுல்லாக வந்து வீட்லேயே இந்த டேபிளுக்கு மேலேயே நீட்டு வத்தல் புழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த ஃபேன் கீழே நல்லா காயட்டும். இது 2லேருந்து 3 நாளுக்குள்ளே அழகாக காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. லைன் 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 லைனாக ரொம்ப ஈஸியாக நிமிஷமாக புழிஞ்சாச்சு. நம்ம போட்டால் arisi vadam பாருங்கள், நீட்டு வத்தல், குச்சி vadam அப்படின்லாம் சொல்லுவோம். நல்லா சூப்பராக ஃபேன் கீழே காஞ்சாச்சு. 2 நாளில் பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பார்த்தீங்களா.
சூப்பராக காஞ்சிருக்கு. இந்த மாதிரி உடச்சி கூட நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க பொரிச்சு பார்த்துடலாம். vadam பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. பாருங்க எவ்வளோ சீரி பொரியுது பாருங்க. வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக இருக்கு. டக்குன்னு வந்து ஃப்ரை ஆகிடும் இது. இந்த vadam வந்து ரொம்ப எண்ணெயும் குடிக்காது. பாருங்க நல்லா மொறு மொறு மொறுன்னு எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு தேவையான அளவு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி ஒத்துக்காதவங்க கூட இந்த அரிசி வத்தல் பண்ணிக்கலாம். வெறும் கடையில வாங்கினா அரிசி மாவு இருந்தாலே போதும், சூப்பராக இந்த மாதிரி வத்தல் பண்ணிக்கலாம். இந்த நீட்டு vadam பீசஸாக உடச்சி எடுத்துட்டு இருக்கேன். இது அப்படியே டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு மேலேயே நமக்கு வரும். இது வந்து நான் பொரிச்சிருக்கேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப நீளமாக இருக்கு இல்லையா, அதனால சின்ன சின்ன பீசஸாக உடச்சி நான் பொரிச்சிருக்கேன் பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. எவ்வளோ ஃபைனாக இருக்கு பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. பொதுவாக ஜவ்வரிசி சேர்த்தாதான் இந்த மாதிரி மொறு மொறுன்னு வரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் ஜவ்வரிசி சேர்க்காமையே வெறும் அரிசி மாவுலேயே ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக வந்திருக்கு. இந்த vadam பாருங்க, அப்படியே லேசாக இருக்கு. உடைச்சாலும் பாருங்க அப்படியே பூ மாதிரி அழகா உடையுது. வாங்க vadam டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு, லைட்டாகவும் இருக்கு, உப்பு காரம்லாம் பர்ஃபெக்டாக இருக்கு. எல்லா சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். கலந்த சாதம், வத்த குழம்பு சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் மாதிரி சொல்லிட்டே போகலாம். டீ காஃபியோட கூட நம்ம சாப்பிடலாம். ஏன்னா மிளகாயெல்லாம் சேர்த்துருக்கோமா, கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஜீரக வாசனையோட ரொம்பவே அருமையாக இருக்குது. ரொம்ப சின்ன குழந்தைங்க, 1 வயசு 2 வயசு குழந்தை கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ஓமம் சேர்த்து பண்ணா கூட ரொம்ப நல்லது. குழந்தைக்கும் நல்லா ஜீரணமாகும், அந்த வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது பச்சை மிளகாய் சேர்க்காம வெறும் உப்பும் ஓமம் மட்டும் சேர்த்தாலே போதும். இந்த vadam வந்து நல்லா காணவும் செய்யும். ஒரே ஒரு கப் அரிசி மாவுல தான் பண்ண பாருங்க எந்த அளவுக்கு vadam நமக்கு கிடைச்சிருக்கு. ஜவ்வரிசி போடாமையே நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு, வெள்ளையா இருக்கு, நல்லா சீரியும் பொரிஞ்சிருக்கு. நீங்க பாத்தீங்க. எவ்வளோ பிஸியா இருந்தாலும் நீங்க நைட் டைம் கூட நீங்க கொஞ்சம் ஒரு டைம் கிடைச்சாலே போதும், அழகா இந்த vadam வந்து பண்ணி நம்ம ஃபேன் கீழே காய வச்சுக்கலாம். கடையில வாங்கினா வெறும் அரிசி மாவு மட்டுமே வச்சு இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த நீட்டு vadam நீங்க பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா வரும். பண்றது வந்து அவ்வளோ ஈஸியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். THANKS FOR WATCHING.